அசைவ பிரியர்கள் கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி சைவ ஈரல் வறுவல் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக கீரை வச்சு இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க கூட யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டு அளவுக்கு கீரை எடுத்திருந்தேன். இதுக்கு எந்த கீரை வேணால் எடுத்துக்கலாம். அரைக்கீரை, சிறுகீரை, அப்புறம் பசலைக்கீரை, எதில் வேணால் நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கட்டு அளவுக்கு கீரையும் நல்லா சுத்தம் பண்ண கீரையை சேர்த்துட்டு இந்த மாதிரி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இது கூட இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டோம்னா நல்ல வாசனை கொடுக்கும். அந்த கீரையோட பச்சை வாசனை வராது. ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து நமக்கு ஒரு தோசை மாவு பதம் வரணும். அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம இது கூட கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவு கடலை மாவு சரியாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கடலை மாவு சேர்த்துட்டு இது ஒரு தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பைண்டிங் தன்மை கிடைக்கிறதுக்காக தான். கடலை மாவு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு அல்லது மைதா மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்க்கும்போது நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இது கொஞ்சம் அழுத்தமாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரணுன்றதுக்காக மட்டும் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஏதாவது ஒரு பிளேட்டோ அல்லது கிண்ணமோ எடுத்துகிட்டு இதில் நம்ம ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த பிளேட்டில் ஊற்றி வேக வைக்க போகிறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த கீரையை ஊற்றி வேக வச்சோம்னா வெந்து கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதில் நம்ம கீரையை ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்துலேயோ அல்லது ஏதாவது ஒரு கடாயில் தண்ணி விட்டு கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். அதில் இதை வச்சுட்டு அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வேக விட்டுடுங்க. இது இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி இருக்குது. இது ஒரு 10 நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் தண்ணி தொட்டுட்டு கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அப்புறம் இதை எடுத்து வச்சு ஆற வச்சிங்கன்னா நல்லா கெட்டிப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு நமக்கு ஆட்டு ஈரல் மாதிரியே இருக்கும். ஈரல் வறுவல் டேஸ்ட்லேயே இருக்குங்க இது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அசைவ பிரியர்கள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு மசாலா டேஸ்ட்டில் இருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளிச்சிட்டு ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது நீங்கள் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறதுக்கு பதிலாக ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு 3 பல் அளவுக்கு பூண்டும் வச்சு தட்டி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் இதை செமி கிரேவியாக ரெடி பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் தக்காளியோட அளவை கூட்டிக்கலாம். நான் இன்றைக்கி சுக்காவாக வறுத்து எடுக்க போகிறேன். அதனால் ஒரு வெங்காயமும் மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம் எடுத்துருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா மசிய மசிய வதக்கி விட்டுக்குங்க. கீரையில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இதை பார்த்திங்கன்னா நீங்கள் ரச சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம கீரையில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இந்த மசாலாவில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரும். நம்ம அந்த வேக வச்சுருக்க அந்த க்யூப்ஸை போடும்போது அதுலேயும் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இதில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க அந்த கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம சோடா உப்பு சேர்த்ததுனால இது சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது யாருமே நம்ம கீரையில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. இந்த மசாலா டேஸ்ட்டோடு சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஆட்டு ஈரல் மாதிரியே இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கலந்து இறக்கணும்னா வாசனையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. சுட சுட நம்மளோட சைவ ஈரல் வறுவல் ரெடி ஆகிடுது. இதை நம்ம ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.